அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்து பழங்களை வரிசைப்படுத்தி பார்க்கலாம். மாதுளை வந்து 2 செடியிலையும் பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. ஒரு பழமும் ரெடி ஆகிட்டாங்க. நிறைய ஒரு 10 15க்கு மேலே இருக்காங்க. ஒரு செடியில் 10க்கு மேலே இருக்காங்க, ஒரு செடியில் ஒரு 4 இருக்காங்க. எல்லாத்துக்குமே கவர் கட்டி விடணும். இது அத்தனையும் ஒரே செடி, ஒரே செடியில் ஒரு 12 பிஞ்சுகள் இருக்காங்க. ஒன்று மட்டும் பெருசாகிடுச்சு. நம்ம இன்னும் 2-3 நாள் அறுவடை பண்ணிடலாம். இது அடுத்த செடி, இதில் ஒரு 4 பிஞ்சுகள் இருக்காங்க. அடுத்து கொய்யா செடிங்களில் நிறைய பிஞ்சுகள் இருக்காங்க. ஒரு கொய்யா செடி பிஞ்சு நல்லா பெருசாகிடுச்சு, அறுவடைக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகிறதுக்காக நான் நேற்று உரங்கள் கொடுத்துருக்கேன். மாட்டு சாணம் வாங்கி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி
ஃபர்ஸ்ட் நம்ம ஏரோப்ளேன் பார்த்தீங்களே,
அப்படியே கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் இருந்தது,
அங்கே பாருங்க.
அதெல்லாம் கொஞ்சம் போடலான்னு சொல்லி அதையும் போட்டுட்ருக்கோம். தம்பி பையனை வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் நான். மாட்டு சாணம் உரங்களை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சாச்சு. எல்லா செடிகளுக்கும் நேற்று கொடுத்தாச்சு. பழ வகைகள்லாம் கொஞ்சம் பெருசாகும் சைஸுன்னு சொல்லிட்டு நேற்று அதுங்களுக்கும் எல்லாம் கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்கேன். நம்ம பழ செடிங்களுக்கும் கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்கேன். ஏன்னா அதெல்லாம் பிஞ்சோடு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நீர் உரங்கள் வந்து நம்ம மாட்டு
மாட்டு சாணத்தோடு கொடுக்கும்பொழுது இன்னும் காய்கள், கொய்யாக்காய் இந்த மாதிரியெல்லாம் இன்னும் சைஸ் பெருசாக வரும், வளர்ச்சி அதிகமாக இருக்கும். எல்லாமே கத்திரிக்காய் எல்லாமே இப்போ பிஞ்சுகள் நிறைய விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம டெய்லி மதியானம் சாப்பிடும்போது ஒரு கப் தயிர் சேர்த்து சாப்பிடும்பொழுது ரத்த குழலெல்லாம் அடைப்பெல்லாம் நீங்கிடும். ட்ரை பண்ணுங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.